அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜூன் மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். ராசி பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்கு, எந்த தேதியில எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆக போகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். சூரிய பகவானவர் ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறார். ஜூன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி புதன் பகவான் ரிஷப ராசியிலே இருக்கார். அதே மாதிரி ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசியில சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி ஜூன் 18ஆம் தேதிக்கு அப்புறம் கடக ராசியில அதே புதன் பகவான் சஞ்சரிக்கிறார். சோ இந்த வாட்டி இரண்டு கிரக குரு பெயர்ச்சி, அதாவது இரண்டு புதன் பெயர்ச்சிகள் நடக்க போகுது. அதாவது வாரம் வாரம் அப்படிங்கிற மாதிரி 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி புதன் பகவானானவர் மாற போறார், 10 நாளைக்கு ஒரு வாட்டி அப்படிங்கிறத இந்த கணக்குல சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவான் கடகத்துல நீச்சம் பெற்றிருந்தாலும் ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு சஞ்சரிக்கிறார். சிம்மத்திலே கேது பகவானும் இருக்கிறார். அதே மாதிரி ராகு பகவான் கும்பராசியிலே இருக்கிறார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. சனி பகவானானவர் மீன ராசியிலே இருக்கார். குரு பகவான் பெயர்ச்சியான வாக்குல அப்படியே மிதுன ராசியிலே இருக்கார். சுக்கிர பகவானானவர் ஜூன் ஆரம்பிப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது மே மாசம் 31ஆம் தேதி சாயங்கால நேரத்துல மேசத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் ஜூன் ஃபுல்லாவே சுக்கிர பகவானானவர் மேசராசியிலே சஞ்சரிக்கிறார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக பெயர்ச்சி நாட்களும் அந்தந்த கிரகங்கள் இருக்கும் இடங்களும். இதனால என்ன நிகழ்வுகள் உலக ரீதியா நடக்கும்னா, அரசாங்கத்துல ஏதாவது அதிகாரப்பூர்வமான ஒரு விஷயம் நடக்கும். அதிகாரப்பூர்வமான, அதாவது இதை நீங்க செஞ்சே ஆகணும் மக்கள், நல்ல திட்டங்கள் ஏதாவது இப்ப உதாரணத்துக்கு சொன்னா பென்ஷன் ஸ்கீம் இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கு, லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் அதெல்லாம் இதெல்லாம் இருக்கு. பட் ஆனா இதுக்கு ஈக்குவலா ஏதோ ஒண்ணு மக்களுக்கு ஒரு ஆதாயத்தை உருவாக்கி கொடுக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்த பண்ற மாதிரி மக்கள் அரசாங்கம் ஏதாவது ஒரு முடிவெடுக்கும். அதே மாதிரி சுற்றுச்சூழல் நிலைகளுக்கு ஏத்தாப்புல மக்களும் மாற கத்துக்குவாங்க. சோ இத்தனை நாள் வரி கட்டாதவங்க கூட திடீர்னு வரி கட்டலாம். அதாவது இந்த உலகத்துக்கு ஏத்தாப்புல இப்படி மாத்திக்கிட்டாதான் நம்மளுக்கு பேக்கப் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு எல்லாம் மாறுவாங்க. சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசி என்பவர்களே, ராசிக்கு 6ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்படிங்கும் முதல்ல என்ன, உங்க ராசியாதிபதியும் உங்களோட சூரியன் இணைய போகிறார் இந்த ஜூன் 14க்கு அப்புறம். அப்ப என்ன நடக்கும்னா உங்களுக்கு அதிகார தோற்றம். அதே மாதிரி ராசியை பார்க்கிறாருல சூரிய பகவான். அப்படி சூரிய பகவான் ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு முழுமையாவே அதிகாரம் தோற்றம், நீங்க ஆளுமைக்கு வருவீங்க, அரசு அதிகாரத்துக்கு வருவீங்க. இப்ப அரசு அதிகாரத்துல இருக்கிறவங்க வந்து எப்படின்னா, இப்ப எக்ஸாம் எழுதிருப்பீங்க, வேலை கிடைச்சிருக்கு, வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்பீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த நேரத்துல வேலை கிடைக்கும். இல்ல ரொம்ப நாளைக்கு முன்னாடி எக்ஸாம் அப்ளை பண்ணி எனக்கு இன்னும் போஸ்டிங் போடல சார் அப்படின்னு கேட்டா இந்த நேரத்துல உங்களுக்கு போஸ்டிங் வரும்.
ஸோ இது உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். போஸ்டிங்க்கு போறதுக்கு, அதாவது போஸ்டிங்காண்டி வெயிட் பண்றவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி பதவி உயர்வு, தலைமை பண்பு எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்க தான் அந்த வேலையை எடுத்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அதாவது உங்களோட உதவி உங்களோட ஆபீஸ்ல வேலை பார்க்குறவங்க தலைமை அதிகாரிக்கு, உங்களோட தலைமை அதிகாரிக்கு உங்களோட உதவி தேவைப்படும். நீங்க தான் முழு ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்து பண்ணக்கூடிய ஆட்களாக இந்த ஒரு மாசத்துக்கு இருக்க போறீங்க. எல்லா வேலையும் பார்ப்பீங்க. அதாவது இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்குன்னா தலைமை அதிகாரியே உங்களை எதிர்த்திருப்பார். இப்ப உங்களால அவருக்கு வேலை ஆக போகுது. அதே மாதிரி ஊதிய உயர்வு, பதவி ஊதிய உயர்வு இல்லை, பதவி உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி ப்ரொமோஷன் காண்டி நீண்ட நாள் வெயிட் பண்றவங்க இந்த நேரம் ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை உற்பத்தி, குழந்தைகளால் ஆதாயம், குழந்தை பிறப்பு, நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாம தவிக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. ஏன்னா சூரிய பகவானும் குரு பகவானும் சேர்ந்து ராசியை பார்க்கும் போதுல குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எதுவும் பாதிப்பு இருக்கிறவங்களா இருந்தா, ஜனனகால ஜாதகத்துல பாதிப்பு இருக்கிறவங்களா இருந்தா இந்த நேரத்துல வாய்ப்பு கிடைக்கும். ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் பூமி சார்ந்த அமைப்புகள்ல சிறு சிறு பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதாவது விரயம் பண்ற மாதிரி, அதாவது உங்களுடைய சொத்துக்களை வேற யாருக்காவது கொடுக்குற மாதிரி அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அதாவது இடத்தை விற்கணும்னு ஏற்பாடு பண்றது. அதே மாதிரி வண்டி வாகனத்தை விற்கணும், கால்நடைகளை விற்கணும், உங்கள்கிட்ட இருக்கிற அந்த 4ஆம் பாவ சம்பந்தப்பட்ட விஷயங்களை அழிச்சு உருவாக்கணும். அதோட அர்த்தம் அந்த 4ஆம் இடத்துல சனி பகவான் அதை அழிச்சு உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். அதே மாதிரி ராசிக்கு 9ஆம் இடத்தில் கேது செவ்வாய் பகவான் இணைகிறார். தந்தைக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படும். தந்தைக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படுவதோட நான் பெரியவனா நீ பெரியவனா, நான் சொல்றதை நீ கேளு, நீ சொல்றதை நான் கேட்க முடியாது, அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி தந்தை இந்த நேரத்துல உங்களை நினைத்து வேதனைப்படணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இல்ல, தந்தையால் நீங்கள் வேதனைப்படணும். தந்தையோட உடல்நிலை ரத்தம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறவங்களாக இருக்கும் பட்சத்தில் இரத்த கொதிப்பு, அதே மாதிரி இது பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கிறவங்களா இருந்தா உங்கள் தந்தைக்கு மேற்கொண்டும் பாதிப்பு வரும். முழங்காலுக்கு கீழே உள்ள பாதிப்பு சில சமயம் வேற மாதிரியான பாதிப்புகளாக கூட மாறலாம். அதாவது எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு, மூட்டு தேய்மானம், அந்த மாதிரி விஷயங்கள்ல உங்க தந்தை பாதிக்கப்படலாம். அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை, 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார்ல, அப்ப தாயாரோட உடல்நிலை எப்படி இருக்கும்? கொஞ்சம் பாதிப்புக்கு உட்பட்ட தன்மையில தான் வரும். ஸோ தாய் தந்தையரின் உடல்நிலை தனுசு ராசியினருக்கு இந்த நேரத்துல நல்லா இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் உங்களோட உடன் பிறந்த சகோதரர்களோட ஒற்றுமை இந்த நேரத்துல பிரிவினைக்கு உண்டு பண்ணும். சகோதர சகோதரிகளோட, அதாவது உங்களுக்கு அடுத்து பிறந்தவங்களோட பிரிவினை ஆசைகளால், ராகு ஆசை பேராசையை தூண்டும். அந்த ஆசைகளால் உங்களுக்கு வந்து பிரிவினை ஏற்படும். அதாவது இந்த நேரம் தான் சொத்து பிரிக்கிற நேரம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள பூர்வீக சொத்துக்களை பிரிப்பாங்க பாத்தீங்களா, அண்ணன் தம்பிகள் கூட என் அண்ணனை போல யாரும் இல்லை, என் தம்பியை போல யாரும் இல்லை, என் தங்கச்சியை போல யாரும் இல்லை, எல்லாரும் இந்த நேரத்துல சொத்தை பிரிக்கிற தன்மைக்கு வந்துருவீங்க.
ஆளாளுக்கு அவங்களுக்கு பிரிச்சு விட்டா என்னப்பா அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வந்துடும். நான் ஏன்னா 4ஆம் இடத்துல சனி, 3ஆம் இடத்துல ராகு, அவங்க உங்களுக்குள்ளதை அவங்களுக்கு பிரிச்சு உங்களை ஏமாற்றும் நோக்கத்தோடு தான் பிரிக்கவும் படும். அதாவது உங்களுக்கு அதிகமா கொடுக்காம உங்களுக்கு கம்மியா கொடுக்குற தன்மையில தான் வரும். ஏன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு, ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான். உங்களுக்கு நீங்க ஏமாறுவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் ஏமாறுவீங்க, ஓகேன்னு அக்செப்ட் பண்ணுவீங்க. ராசியை குரு பார்க்கறதுனால அந்த தன்மை வந்துடும். சரிங்களா? ராசிக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிரன். குழந்தைகளால் ஆதாயம், குழந்தைகள் வழி வருமானம், குழந்தைகளால் நல்ல பெயர், புகழ், கௌரவம், இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் வரும்போது அவங்களால ஒரு சம்பாத்தியம், குழந்தைகள் வேலை இல்லாம நீண்ட நாட்களாக உங்க குழந்தைகள் வேலை இல்லாம இருந்தா அந்த நேரத்துல வேலைக்கு போவாங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல உங்க குழந்தைகள் நீட் எக்ஸாம் எழுதுனாங்கன்னா கண்டிப்பா ஜனனகால ஜாதகத்துல டாக்டர் ஆகணும் விதி அவங்களுக்கு இருந்தா, அல்லாட்டி உங்களுக்கு 5ஆம் அதிபதியோட கேது தொடர்பு பெற்றிருந்தால் அவங்க டாக்டர் ஆவாங்க. அதாவது அந்த குழந்தைக்கு நான் தகப்பன், அந்த குழந்தைக்கு நான் தாய் அப்படின்னு சொல்றதுக்கு பெருமைப்படுற அளவுக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடக்கும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி வீட்டுல உண்டாகும். நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் எல்லா வகையிலும் இருக்கும். அதே மாதிரி இளம் வயதினர்களுக்கு காதல் சார்ந்த அமைப்பு கை கொடுக்கும். கை கொடுக்குங்கிறதோட ராசியை சூரியன் பார்க்கறதுனால இந்த நேரத்துல நீங்க தைரியமா போய் அந்த பொண்ணுகிட்ட பேசுவீங்க. அந்த மாதிரி தன்மைகள்லாம் நிகழும். ஸோ அது வந்து உங்க பெற்றோர்களோட அனுமதியோட பண்றது நல்லதுங்கிறத நான் இங்க ஒரு பதிவு பண்றேன். சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் கோபம், வேகம், வேகமாக செய்யணும், விரைந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், உடனே செய்யணும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அந்த தன்மை தப்பு. உடனே உடனே நம்ம எப்படி வேகமா போக முடியும்? அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு ஓடணும்னு எல்லாருக்கும் ஆசைதான். கொஞ்சம் ஸ்லோவா நிதானமா போக கத்துக்கங்க. அவசரப்பட்டீங்கன்னா எல்லாமே பாதிக்கப்படும். திருமண அமைப்பு, ராசிக்கு 7ஆம் இடத்துல புதன் பகவானும் வருவார்ல, அதனால திருமண அமைப்பு நல்ல முறையில உங்களுக்கு கைக்கூடி வரும். புதன் குரு சூரியன் சேரும்போது நல்லா படித்த பெண், அழகான பெண், உங்க ஒரு சமுதாயத்துல கௌரவமிக்க குடும்பத்துல இருந்து உங்களுக்கு பொண்ணு வரும். அதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை, நல்லா இருக்கும். அதே மாதிரி குடும்ப ரீதியா உங்களுக்கு ஒரு குடும்ப சுமை, அதாவது பொறுப்புகள் அதிகரிக்கிற நேரம் இது. தந்தையின் பொறுப்புகளையோ இல்ல தாயாருடைய பொறுப்புகளை, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் தாயாருடைய பொறுப்புகளை நீங்கள் வாங்கிக்கிற தன்மை நிகழும். தாய் தந்தையரோட உடல்நிலையை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள்ல மூல நட்சத்திரக்காரர்களும் ஒருத்தர். அதாவது தாய் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் தாயோட பொறுப்பு உங்க கைக்கு வரும், ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் தந்தையோட பொறுப்பு உங்க கைக்கு வரும். அந்த பொறுப்புகளை சுமக்க தயாராகுங்க. சரிங்களா? அதே மாதிரி வேலை இல்லாத மூல நட்சத்திரக்காரர்களா இருக்கும் பட்சத்தில் உங்க தகுதிக்கு கீழே உள்ள வேலை தான் கிடைக்கும், அதுல மாற்றமே இல்லை. ஆனா அந்த வேலையை எடுத்து செய்யறது உங்களுக்கு நல்ல வேலைக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்கி தரும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். சரிங்களா? அதே மாதிரி ஆல்ரெடி திருமணமானவர்கள் கணவன் மனைவிற்குள்ளே சிறு வாக்குவாதம் வரும். அவங்க புத்திசாலியா உங்க கண்ணுக்கு தெரிவாங்க. ரொம்ப புத்திசாலியா இருந்தாலே உங்களுக்கு பிரச்சனை வரும், உங்களுக்கு ஈகோ பொறுக்காது. அதனால அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள்.
பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா வகையிலும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும். வீட்டுல கணவன் மனைவியின் ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளால் நல்ல சந்தோஷமான நிகழ்வு, மகிழ்ச்சியான தருணம், வீட்டுல எந்நேரமும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. வருமானம், ஓய்வு, அதாவது ஊதிய உயர்வு, சம்பாத்தியத்துல எக்ஸ்ட்ரா சார்ஜ் வர மாதிரி ஏதாவது ஒரு சோர்ஸ் ரெடி பண்ணுவீங்க. அதே மாதிரி வருமானத்துக்கு இந்த நேரத்துல எந்த குறையும் வராது. நல்ல முறையில வருமானமும் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த ராசியை குரு பகவான் பார்க்கறது என்ன பண்ணும்னா, உங்களுக்கு வந்து பூமி சார்ந்த அமைப்புகள்ல, பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புகள்ல அனுகூலமான பலன்களை தரும். நல்ல முறையில ஏற்றத்தை தரும், அதிக நல்ல சௌக்கியத்தை தரும். அதாவது அதையுமே உங்க நிர்வாகத்துக்கு கீழே, அதாவது உங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வர மாதிரி, மொத்த சொத்துக்களுமே உங்க கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வரும். அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் எல்லா வகையிலையும் சிக்கல்களையும் பின்னல்களையும் தரும். பின்னல்களை தந்தாலும் அதுல இருந்து வெளியில வர்றது எப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுட்டு வந்துடலாம். ஏன்னா ராசியை குரு பகவான் சூரிய பகவான் பார்ப்பது எல்லா விதத்தையும் நன்மையை தரும். அதே மாதிரி மேலதிகாரிகளும் ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அந்யோன்யம்னா ஒரு நட்பு பழக்க வழக்கம், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் மேலதிகாரிகள் அவங்க வந்து ஒரு சக தோழனாகவோ ஒரு சக தோழியாகவோ பார்க்குற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல நாலேஜ் இருக்கு, அந்த நாலேஜை நம்ம பயன்படுத்திக்குவோம் அப்படிங்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட ரொம்ப அன்பா பழகுவாங்க. அந்த அளவுக்கு சூழ்நிலை நிகழும் இந்த ஜூன் மாசத்துல. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிரியேட் ஆகும். அதனால கூட உங்களுக்கு ஏதாவது புதிதா ஒரு வாய்ப்புகள், சந்தோஷமான நிகழ்வுகள் கிடைக்கலாம். அதே மாதிரி வழக்கு மன்றம் சார்ந்த அமைப்புல இருந்தீங்கன்னா, வக்கீலுக்கோ இந்த மாதிரி உள்ள விஷயங்களா இருந்தா இந்த நேரத்துல நீங்க டைவர்ஸ் கேஸ் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். என்னை பொறுத்தவரை நீங்க இந்த நேரத்துல அதை அட்டன் பண்ணவே கூடாது. அதாவது உங்களுக்கு 7ஆம் அதிபதி சுபத்துவமா வருது. அப்படி வரும்போது நீங்க ஏன் அந்த டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட கேஸ் அட்டன் பண்றீங்க? முடிஞ்சு சேர்க்கறதுக்கு உண்டான வேலையை பார்க்கலாம். கவுன்சிலிங் அட்டன் பண்ணி அவங்கள சேர்க்கறதுக்கு உண்டான வேலையை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தாயாரோட உடல்நிலை, தந்தையாரோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனத்துல போகும்போது கவனமா போகணும். நீங்க கவனமா தான் போவீங்க, எதிர்க்க வரவங்கள தான் நான் குறை சொல்றேன். அவங்க நான் தன்னை அறியாம ஏதாவது ஒரு வேகத்துல வந்து உங்க மேல கொடுத்துட்டாங்கன்னா அது உங்களுக்கு தானே பாதிப்பு. ஸோ வண்டி வாகனத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். வீட்டுல இருக்கிற கால்நடை சார்ந்த அமைப்புகளை ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது அந்த கால்நடைக்கு எதுவும் உடல்நிலை பாதிப்பு வராம பார்த்துக்கணும். அதே மாதிரி வண்டியில போகும்போது கால்நடை எதுக்க வருதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு போகணும். கால்நடை சார்ந்த அமைப்புல கொண்டு போய் விட்டு கூட ஒரு சிலருக்கு மாட்டிக்குவீங்க. ஸோ மேக்சிமம் ஆக்சிடென்ட் ஆகுறதே கால்நடை மேல ஏத்துறதுனால கூட வரலாம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி யாருக்கும் ஆலோசனை சொல்வதற்கு முன் உங்களுக்கு யாராவது ஆலோசனை சொல்றாங்களான்னு யோசிச்சு பாருங்க உத்திராட நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா இந்த நேரத்துல ஆலோசனை சொல்றதே உங்களுக்கு பிரச்சனையில கொண்டு போய் வரும். உன்னோட ஆலோசனையாலதான் நான் அழிஞ்சு போனேன் அப்படின்னே சொல்லிடுவாங்க. ஸோ ஆலோசனை சொல்வதற்கு முன் 1க்கு 2க்கு 3 முறை யோசித்து ஆலோசனை சொல்வது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அதே மாதிரி வேலை சார்ந்த அமைப்புகள்ல உங்களுக்கு இந்த நேரத்துல அற்புதமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதமான வேலை வாய்ப்புமே எப்படின்னா ஒரு ப்ரொடக்டிவ், ஒரு ஒரு அந்த வேலைக்கு வந்து டெம்பரரியா தான் கிடைக்கும். நீங்க அதை ரெகுலரா பண்ணிக்கிட்டீங்கன்னா பெர்மனெண்ட் ஆகிடும். டெம்பரரி போஸ்டிங்கை பெர்மனண்டா மாத்திக்கிறதுக்கு சூழ்நிலை உருவாகும் தான் சொல்றேன். இப்ப நடக்கும் சொல்ல, டெம்பரரியா ஜாப் கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி வருமானத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தொழில் சார்ந்த அமைப்புகள்னு வரும்போதுல தன்னிச்சையான முடிவுகள் எடுக்கிற நேரம் வந்துருச்சு. தன்னிச்சையான முடிவெடுத்து அடுத்தடுத்துன்னு போற கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. அதெல்லாம் எப்படிங்கிறத பார்த்தீங்க. சரியா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.